வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் சந்தேகத்திற்கிடமான வீடொன்றிலிருந்து நால்வர் கைது. இறக்குமதி செய்யப்பட உள்ள வாகனங்களின் புதிய விலைகளில் மாற்றம். மட்டக்களப்பில் சட்டவிரோத காணி அபகரிப்பு. அம்பாறையில் கடும் வெப்பம் காரணமாக குறைந்துள்ள மக்கள் நடமாட்டம். இந்தியாவிலிருந்து ஆரம்பமான வெங்காய இறக்குமதி இலங்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். வருட இறுதியில் அதிகரிக்கப் போகும் மதுபான நிலையங்கள். இலங்கை குறுகிய காலத்தில் மீட்டெடுத்தேன், ரணில் பெருமிதம். தமிழீழ விடுதலை புலிகளின் யுத்தத்தை ஹமாஸ் பாடமாக கொள்ள வேண்டும், சர்வதேச ஊடகம் அறிவுரை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் கந்தர்மடம் மணல் தெரு வீதி பகுதியில் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சந்தேகத்திற்கிடமான வீடொன்றிலிருந்து நால்வரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதன்போது வீட்டுரிமையாளர், இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு ஆண் என நால்வரை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜகத் விஜயசாந்த் தலைமையிலான யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் நேற்று கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சில நாட்களாக குறித்த வீட்டில் அதிகளவு பெண்கள் மற்றும் ஆண்கள் வந்து போவதாக யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு அந்த பகுதி ஊர் மக்களினால் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வீட்டை போலீசார் முற்றுகையிட்ட வேளையில் இரு பெண்களையும் ஆணொருவரையும் மற்றும் வீட்டின் உரிமையாளரையும் கைது செய்துள்ளனர். இதேவேளை மற்றொருவர் போலீசார் வருவதைக் கண்டு மதில் பாய்ந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பிச் சென்றவருடையதாக கருதப்படும் கைத்தொலைபேசியை போலீசார் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்பட உள்ள வாகனங்களின் விலைகள் சிறிதளவு அதிகரிக்கக்கூடும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மன்னாகே தெரிவித்துள்ளார். குறித்த விடயமானது வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்திற்கும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பட்டிக்கும் இடையிலே நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அங்கு பொது போக்குவரத்து வாகனங்கள் முதலாவதாகவும் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் என்பவற்றை இரண்டாவதாகவும் கொண்டு வருவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் சாதாரண கார்கள் மற்றும் சொகுசு வாகன இறக்குமதிக்கான அனுமதிகளை வழங்குவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் நான்கு கட்டங்களின் கீழ் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது மற்றும் இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தொடர்பான அறிக்கையை விரைவில் வாகன இறக்குமதியாளர்களிடம் பெற்றுக் கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாகனேரி கிராம உத்தியோகத்தர் பிரிவிற்குட்பட்ட படுகாடு கண்டத்தில் சட்டவிரோத காணி அபகரிப்பில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இரண்டு நாட்களாக வனவள திணைக்களத்திற்கு சொந்தமான வனப்பகுதியில் அடையாளம் தெரியாத சிலர் கனரக வாகனத்தின் உதவியுடன் துப்புரவு பணியில் ஈடுபடுவதாக மாவட்ட செயலகத்திற்கு முறைப்பாடொன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து விரைந்து செயற்பாட்டினை மேற்கொண்ட மாவட்ட செயலகம் மற்றும் கிரான் பிரதேச செயலக குழுவினரும் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரனின் ஆலோசனைக்கமைய மேலதிக அரசாங்க அதிபர் சுதர்ஷினி ஸ்ரீகாந்தின் வழிகாட்டலில் குறித்த இடத்தினை முற்றுகையிட்டுள்ளனர். மேலும் கனரக வாகனத்தை கைப்பற்றியதுடன் சட்ட நடவடிக்கைகளுக்காக வாகனத்தை போலீசாரிடம் கையளிக்க உள்ளதுடன் குறித்த நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையினையும் மேற்கொள்ள உள்ளனர். நிலவி வரும் கடும் வெப்பநிலை காரணமாக அம்பாறை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் நடமாட்டம் பகல் வேளைகளில் குறைவடைந்துள்ளதுடன் இரவு வேளைகளில் அதிகரித்து காணப்படுவதாக அப்பகுதியில் இருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அடிக்கடி ஏற்படும் காலநிலை மாற்றம் காரணமாக கிழக்கு மாகாணத்தில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களின் நடமாட்டம் குறைவாகவே காணப்படுகின்றது. இதன் காரணமாக கல்முனை, சவளக்கடை, சம்மாந்துறை மற்றும் மத்திய முகாம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் உணவகங்கள், புடவை கடைகள், வீதியோர வியாபாரங்கள் போன்றவற்றை வழமை போன்று இயங்குகின்ற போதிலும் மக்களின் வருகை குறைவாகவே காணப்படுகின்றது. மேலும் அரசு தனியார் போக்குவரத்துகள் குறிப்பிட்ட தூரத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள நிலையிலும் மட்டுப்படுத்தப்பட்ட மட்டிலேயே இடம்பெறுகின்றன. இது தவிர அரசு தனியார் வங்கிகளை திறந்துள்ளதுடன் மக்கள் வருகை குறைந்த அளவிலேயே காணப்படுவதுடன் சில இடங்களில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பொருட்கொள்வனவில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சவளக்கடை மத்திய முகாம் பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளின் வான்கதவுகள் தற்போது திறக்கப்பட்டுள்ளதால் அதிகளவான நீர் வாய்க்காலூடாக வெளியேறுகின்றது. இவ்வாறு வெளியேறும் நீரில் மக்கள் வெப்பத்தை தணிப்பதற்கு குடும்பம் குடும்பமாக சுற்றுலா சென்று நீராடுகின்றனர். மேலும் பிரதேச செயலகங்கள், நீதிமன்றங்கள், வங்கிகள், பாடசாலைகளில் பரீட்சை நிலையங்கள், பிரத்யேக வகுப்புகள் உள்ளிட்ட அரசு தனியார் நிறுவனங்கள் வழமை போன்று இயங்குகின்றது. எனினும் கடும் வெப்பம் காரணமாக மக்கள் பகல் நேரத்தில் வெளியில் நடமாடுவதை தவிர்ப்பதுடன் இரவு வேளையில் அதிகளவில் நடமாடி வருகின்றனர். பெரிய வெங்காயத்தின் விலை குறைந்துள்ளதாக அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் சில்லறை விலை நூற்றி அறுபது முதல் இருநூறு ரூபாய் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கும் இறக்குமதியாளர்கள் வெங்காயத்தின் விலை மேலும் குறையும் எனவும் நம்புவதாகவும் தெரிவிக்கின்றனர். இந்தியாவிலிருந்து வெங்காயம் இறக்குமதி தொடங்கியுள்ளதே வெங்காயத்தின் விலை வீழ்ச்சிக்கு காரணம் என்றும் எதிர்காலத்தில் வெங்காயத்தின் விலை மேலும் குறைவடையும் என்றும் அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்தியா தனது உள்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு வெங்காய ஏற்றுமதிக்கு தடை விதித்திருந்தது. இதனால் சீன வெங்காயம் உள்நாட்டு சந்தையில் ஆதிக்கம் செலுத்தியிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் ஏற்றுமதிக்கான அனுமதியை இந்தியா வழங்கியுள்ள நிலையில் சீன வெங்காயத்தை விடுத்து இந்திய வெங்காயம் இலங்கை சந்தைகளில் தாராளமாக கிடைப்பதாக தெரிய வந்துள்ளது.
இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் முப்பத்தி ஏழு புதிய மதுபான அனுமதி பத்திரங்களை கலால் திணைக்களம் வழங்கியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீரவின் கேள்விக்கு பதிலளித்த அவர் பல்பொருள் அங்காடிகளுக்கு பதினாறு அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருநூற்றி பதினான்கு மதுபான உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதில் நூற்றி நாற்பத்தி ஏழு சுற்றுலாத்துறைக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் நானூற்றி எழுபத்தி நான்கு மதுபான உரிமங்களை மக்கள் தொகை விகிதத்தை பொறுத்து வழங்க முடியும் என்றும் அமைச்சர் கூறினார். என்னிடமிருந்த திட்டத்தாலும் அனுபவத்தாலும் சர்வதேச தொடர்புகளாலும் நரகத்தில் விழுந்த இலங்கையை குறுகிய காலத்தில் மீட்டெடுத்தேன் என்று அதிபர் ranilwickramasinge தெரிவித்துள்ளார். மேலும் ஒற்றுமையுடனும் பொது உடன்பாட்டுடனும் முன்னோக்கி சென்றால் இன்றைய உலகில் அபிவிருத்தியடைந்த நாடாக விரைவில் உயர்த்த முடியும் என்றும் அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விட வேண்டாம் என கேட்டுக்கொண்ட ரணில், இந்த இக்கட்டான நேரத்தில் நாட்டை விட்டு தனிப்பட்ட லட்சியங்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது மாபெரும் அழிவின் ஆரம்பமாக அமையும் என்றும் எச்சரித்துள்ளார். இன்று நாம் எவ்வாறு செயற்படுகின்றோம் என்பதை பொறுத்தே எமது எதிர்காலம் தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹமாஸ் அமைப்பானது தமிழீழ விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசாங்கத்துக்கு இடையிலான யுத்தத்தை பாடமாக கொண்டு பணைய கைதிகளை விடுவித்து நேர்மையை காட்டும் வரையில் இஸ்ரேல் நிராயுத பாணிகள் மீதான தாக்குதல்களை நிறுத்தாதென சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பாலஸ்தீனத்தில் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் யுத்தம் தொடர்ந்து வந்த நிலையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இஸ்ரேலிய தாக்குதலால் கொல்லப்பட்டுள்ளனர். எனினும் இஸ்ரேல் தமது நடவடிக்கைகளை இன்னும் நிறுத்தவில்லை. முன்னதாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை கடற்படையினர் சர்வதேச ஆதரவுடன் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான தாக்குதல்களை நடாத்தியிருந்த நிலையில் அதில் இறந்தவர்களில் முப்பத்தி நான்கு வீதமானோர் பொதுமக்களாக இருந்தனர். எனினும் இதன்போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேசத்தை கண்டு இலங்கை அரசாங்கம் பின்வாங்கவில்லை. இவ்வாறு இப்போது இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையில் பேச்சுவார்த்தை இடம்பெறும் சம்பவங்கள் பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.